Hi friends, welcome to Esha Tips. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையிலிருந்து கடந்த ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி அலுவலக உதவியாளர் பணிக்கான Notification ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. இதற்கு விண்ணப்பிக்க பிப்ரவரி பதினைந்தாம் தேதி கடைசி தேதின்னு அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கான கால் லெட்டரை தற்போது அனுப்ப துவங்கிட்டாங்க. ஒரு சிலருக்கு இதுக்கான கால் லெட்டர் கிடைச்சிருக்கு. தகுதியானவங்களுக்கு ஒரு நாட்களில் கிடைக்கலாம். இந்த கால் லெட்டரில் என்னென்ன சொல்லியிருக்காங்க, இன்டர்வியூ எப்படி இருக்கும் போன்ற தகவல் அனைத்தும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருவருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளால போகலாம்.
நீங்க பார்த்து கொண்டிருப்பது Esha Tips.
இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.
தமிழக அரசு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி முப்பதாம் தேதி அன்று அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. இதற்கு விண்ணப்பிக்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி பதினைந்தாம் தேதி கடைசி தேதின்னு அறிவிச்சிருந்தாங்க. நம்ம சேனலில் அதுக்கான வீடியோவும் வெளியிட்டிருந்தோம். அதுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். எந்த ஜாப் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. தற்போது தமிழக அரசு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையிலேருந்து இதுக்கான கால் லெட்டரை அனுப்பிட்டாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் வினோதினி கண்ணன் அவங்களுக்கு இதுக்கான கால் லெட்டர் பிப்ரவரி இருபத்தைந்தாம் தேதி வந்திருக்கிறது. அதனை நம்ம சேனல் அஃபீஷியல் மின்னஞ்சல் முகவரியான Esha tips at Gmail dot காமுக்கு வினோதினி கண்ணன் அவங்க அனுப்பி கொடுத்துருந்தாங்க. வினோதினி கண்ணன் அவர்களுக்கு நமது சேனல் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி வினோதினி கண்ணன். இதை போன்று உங்களுக்கும் கால் லெட்டர் அல்லது வேலைவாய்ப்பு குறித்து ஏதாவது தகவல் கிடைச்சதுன்னா நம்ம சேனல் அஃபீஷியல் இமெயில் ஐடியான Esha tips at Gmail dot காமுக்கு அனுப்பி வைங்க. அதுக்கான வீடியோவை ரெடி பண்ணி நம்ம சேனலில் வெளியிட்டுருவோம். ஸோ அது நம்ம சேனல் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இதுதான் வினோதினி கண்ணன் அவங்களுக்கு வந்ததான கால் லெட்டர். கால் லெட்டர் இருபதாம் தேதி அனுப்பியிருக்காங்க. வெறும் ஐந்து நாள்லேயே அப்ளிகேஷன் எல்லாம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி தகுதியானவங்களை தேர்ந்தெடுத்து கால் லெட்டர் அனுப்பியிருக்காங்க. ரொம்பவே ஃபாஸ்ட்டாக அனுப்பியிருக்காங்க. நேர்முக தேர்வானது வருகிற இருபத்தெட்டாம் தேதி கிண்டியில் இருக்கிறதான அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் வைத்து மதியம் பன்னிரெண்டு மணிக்கு நடைபெற இருக்கிறது. உங்களுக்கு கால் லெட்டர் வந்திருக்கா, என்னைக்கு உங்களுக்கு இன்டர்வியூ நடைபெறுகிறதுங்கிறத கமெண்ட்ல தெரிவிங்க. நம்ம நண்பர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பணிக்கான செலெக்ஷன் மெத்தட் பற்றி இப்போ பார்க்கலாம். முதலாவதாக இன்டர்வியூ நடைபெறும், அடுத்ததாக ஃபார்ம் ஃபில்லிங் நடைபெறும், அடுத்ததாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடைபெறும். அவ்வளோதான். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிச்சுன்னா போஸ்டிங் தான். முதலாவதாக இன்டர்வியூ பற்றி பார்க்கலாம். இன்டர்வியூ பொறுத்தவரையில் எக்ஸாக்டாக என்ன கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறது எதுவும் சொல்ல முடியாது. நீங்கள் G K, current affairs, district information, minister names போன்றவற்றை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஃபார்ம் ஃபில்லிங் பற்றி பார்க்கலாம். ஃபார்ம் ஃபில்லிங் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரரோட தமிழ் அறிவினை சோதிக்கிறதுக்கு தான் அந்த ஃபார்ம் ஃபில்லிங். ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு பதினைந்து நிமிடம் கொடுப்பாங்க.
ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது எந்த விதமான அடித்தல் திருத்தல் இல்லாமல், எழுத்து பிழை இல்லாமல் தமிழில் தெளிவாக எழுதிக்கோங்க. அவ்வளோதான். அடுத்ததாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் எடுத்து போகணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விண்ணப்பிக்கும் போது என்னென்ன சர்டிஃபிகேட் செராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டாஸ்டேஷன் செய்து அனுப்பினீங்களோ அந்த அனைத்து சர்டிஃபிகேட்ஸோட ஒரிஜினல்ஸ் எல்லாமே எடுத்து போகணும். அதாவது ஐடி ப்ரூஃபுக்கு Aadhaar card, voter I D, ration card வச்சுக்கோங்க. அடுத்ததாக எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட் மற்றும் டிசி வச்சுக்கோங்க. எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட் பொறுத்தவரையில் அதிகபட்சமாக என்ன கல்வி கற்றிருக்கீங்களோ அது வரைக்குமான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வச்சுக்கோங்க. அதோடு டிசியும் வச்சுக்கோங்க. அப்புறமா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சுக்கோங்க. அப்புறமா பிரையாரிட்டி சர்டிஃபிகேட், அதாவது முன்னுரிமைக்கான சான்றிதழ் இருந்துச்சுன்னா அதுவும் வச்சுக்கோங்க. அப்புறமா டிரைவிங் லைசன்ஸ் இருந்துச்சுன்னா அதுவும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா எட்டாவது வகுப்பு மார்க் ஷீட், அதாவது எட்டாவது வகுப்பு வரை மட்டுமே படித்தவர்களுக்கு தான் இது. எட்டாம் வகுப்பு மேலே படித்தவங்களுக்கு இது அவசியம் இல்லை. ஸோ எட்டாம் வகுப்பு வரை தான் நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எட்டாவது வகுப்பு மார்க் ஷீட் கொண்டு போகணும். இது தவிர வேறு ஏதாவது சர்டிஃபிகேட்ஸ் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதையும் எடுத்துக்கோங்க. எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் கூட ரெண்டு செட் செராக்ஸ் வச்சுக்கோங்க. அடுத்ததாக மூணு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வச்சுக்கோங்க. அப்புறமா பேனா, பென்சில், ரப்பர் வச்சுக்கோங்க. இன்டர்வியூவில் கலந்து கொள்கிற நண்பர்கள் அனைவருக்கும் நமது Esha Tips சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்டர்வியூவில் கலந்து கொள்கிற நண்பர்கள் உங்களது இன்டர்வியூ முடிந்த பிறகு உங்களது இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். மற்ற நண்பர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருவருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து இது போன்ற தகவல்களுக்கு இந்த வீடியோ கீழே இருக்கிறதான ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போதான் நான் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மீண்டும் மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.